அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதலை சந்திக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமையப் போகிறது என்பதை பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய ஒரு தருவாயில் செவ்வாய் சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. ஏனென்றால் இந்த வாரம் முழுவதும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரன் வீற்றிருக்கிறாருங்க. சந்திரன் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் தனுசு ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகள் கிட்டும், வருமானம் உயரும், நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான சிறந்த நேரமாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவானும் சனி பகவானும் மிக அதீத நன்மையை தரக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் சனி மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு பகவானால் அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் மிக வலுவாக ராசியின் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வாசம் செய்யக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக எழக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். பூர்வீக சொத்துக்கள், பல்வேறு வகையான கவலை அளித்து வந்த பிரச்சனைகள் அனைத்திலும் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் விளையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவற்றை எளிதாக சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கிறதுங்க. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் தங்கு தடையின்றி நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உடல் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் பிறக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல நேரங்களில் ஏமாற்றத்தையே சந்தித்து வந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் இந்த தருணத்தில் உங்களுக்கு சாதகமான நல்ல செய்தியை நிச்சயமாக கொடுக்க போகிறார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு அதீதமாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் குடும்ப ரீதியாக நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சனி வலுவாக மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழரை சனி காரணமாகவும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே அலுவலகம் சார்ந்த பணிகள் அனைத்தும் அன்றாட பணிகளில் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நடைபெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உறுதிப்படுத்துகின்றன. உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சனி பகவான் சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளான ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மாறுகிறது என்பதை சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் விருப்பமின்றி சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும் அவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மையை விளைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அவற்றை அப்படியே ஏற்றுக்கொண்டால் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரித்தாலும் கூட அவை அனைத்தையும் சமாளித்து மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியான பணிகளை மிக சிறப்பாக கையாளுவதற்கான வாய்ப்பும் புதிதாக தொழில் மற்றும் இயந்திரங்களை வாங்குவதற்கான யோகமும் உண்டு. புதிய முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். அவை பல மடங்கு லாபம் நிறைந்தவையாக நிச்சயமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை சனி தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே சமயம் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அவை மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒன்றாகவே தான் அமைய உள்ளது என்பதால் பல தடைகளை எண்ணி வருத்தப்பட வேண்டாம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் வீற்றிருக்கிறாருங்க. கலைத்துறை சார்ந்த பணிகள்ல இந்த தருணத்தில் அனுகூலமாக அவர் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பதால் சில காரியங்கள் நடைபெறும். ஆனால் மந்தமாக நற்சூழ்நிலையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபம் அதிகரித்தாலும் கூட விரய செலவுகள் அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களை உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடன் மேற்கொண்டால் அவை அனைத்தும் நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பல நெருக்கடியான சந்தர்ப்பங்களை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான் மற்றும் சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கவன சிதறல்கள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். தனஸ்தானம் ஆகிய இரண்டில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க அறிவுக்கு அதிபதியான வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன். எனவே நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது அவருடன் இணைந்து உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனஸ்தானத்தில் வீற்றிருப்பது, குடும்பஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சமாளித்து சரி செய்து அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிகவும் வலுவாக ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் இந்த வாரத்திற்கு பிறகு உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது விளைச்சலும் வருமானமும் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது நவீன இயந்திரங்களை விவசாயம் சார்ந்த பணிகளில் வாங்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல பலன் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் நல்லதொரு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அனுகூலமான அமைப்பில் சஞ்சரிக்கின்றனர். எனவே பல கவலைகள் நீங்கி பெண்மணிகளுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் பிறக்கக்கூடிய வகையில் நல்ல பல நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியமும் கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.